ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கான சூப்பரான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிகள்கிட்ட தப்பிச்சு ஆட்டோலேருந்து ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அந்த ஆட்டோக்காரர்கிட்ட சொல்கிறாங்க, அண்ணா கொஞ்சம் வேகமாக போங்கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அந்த ஆட்டோக்காரன், சரிம்மா நான் கண்டிப்பாக வேகமாக போகிறேம்மா, என்னால் எவ்வளோ வேகமாக முடியுதோ அவ்வளோ வேகமாக நான் கண்டிப்பாக போகிறேன். அப்போ தீபா உடனே நினைக்கிறாங்க, நம்ம மட்டும் சரியான நேரத்துக்கு போகலன்னா கண்டிப்பாக கார்த்தி வந்து ரம்யா கழுத்தில் தாலி கட்டிடுவாங்க நானும் நினச்சி இப்போ எப்படி தடுக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு தீபா பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பத்துலேயும் ரொம்ப பயத்துலேயும் போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவையும் ரம்யாவையும் தான் காட்டுறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா அவங்க மாஸ்கையும் அவங்க சேரியையும் ரம்யா கிட்ட கொடுக்குறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கி போட்டுக்கிறாங்க. அப்போ அம்பிகா பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் போயிருப்பாங்க. அம்பிகா வந்து பார்த்துறாங்க, இங்கே என்னடா நடக்குது, அப்போ இவ்வளோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தீபா மாதிரி நடிக்கிறாள் போல, இவ்வளோ ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாது, இப்போ பித்த நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகா பார்த்தீங்கன்னா நேராக ரியா கிட்ட போய்த்து கேட்குறாங்க. அதை பார்த்த உடனே ரியாவும் ரம்யாவும் ரொம்ப சாக்காயிடுறாங்க, எப்படி அம்பிகா மேடம் வந்து நம்மளை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு. அப்போ அம்பிகா உடனே ரம்யா கிட்ட கேட்குறாங்க, இந்த திருட்டு வேலை வந்து எத்தனை நாளாக நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா உண்மையெல்லாம் சொல்கிறாங்க, ஆமாம்மா நாங்கள் பண்ணினதெல்லாம் தப்பு தான், நான் வந்து கார்த்திகை விரும்புகிறேன், தீபா வந்து கார்த்திகோட ஹஸ்பண்டுன்னு எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது, அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் இருந்தாலும் கார்த்திக் வந்து என்னால் மறக்க முடியல, எனக்கு மொத மொத பார்த்த மாப்பிள்ள வந்து கார்த்திக் தான், அதனால தான் நான் கார்த்திக் அடையணும்னு தான் இப்படியெல்லாம் நான் வேஷம் போடுறேன் அப்படின்னு ரம்யா வந்து எல்லா விவரத்தையுமே அம்பிகா மேடத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ அம்பிகா மேடம் உடனே கேட்குறாங்க, எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு உங்களுக்கு உடனே வேற இருக்க சொல்கிறீங்களா, கண்டிப்பாக அது ஒரு பொழுதும் நடக்காது, இப்போ போய்ட்டு நான் எல்லாரும் முன்னாடியுமே உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னு அம்பிகா மேடம் வந்து அந்த ரெண்டு பேர்கிட்டையும் சொல்கிறாங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, ரம்யா நமக்கு வேறு வழி தெரியல, கண்டிப்பாக அதை செஞ்சிட வேண்டியதான், டே ரென்னடி செய்ய போகிறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு அம்பிகா மேடம் கேட்குறாங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா மயக்கம் வந்து ஸ்ப்ரே வந்து வச்சிருக்காங்க, அதை வந்து அம்பிகா மூஞ்சில் அடிச்சிடுறாங்க. அப்போ அம்பிகா வந்து அங்கேயே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அப்போ ரம்யா உடனே கேட்குறாங்க, இவங்களை வேறு எங்கே மறைச்சி வைக்கிறது அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து சொல்கிறாங்க, இவங்களை வந்து கட்டிலு கீழே மறைச்சி வச்சிட வேண்டியதான் அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மைதிலியும் மீனாட்சி வந்து கதவை தட்டுறாங்க. தீபா ரெடி ஆகிட்டேவா, சீக்கிரம் போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க வெளியில் நின்று. அப்போ ரம்யா உடனே ரியா கிட்ட சொல்கிறாங்க, அந்த மீனாட்சி மைதிலியும் உள்ளே வந்து பார்க்கறதுக்குள்ளே எப்படியாவது இந்த அம்பிகா வந்து உள்ளே மறைச்சி வச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரியா பார்த்தீங்கன்னா கட்டிலுக்கு கீழே வந்து அம்பிகா வந்து மறைச்சி வச்சிடறாங்க யாருக்கும் தெரியாமல். அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியும் கதவை தட்டுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு கதவை திறக்க போகிறாங்க. அப்போ ரியா உடனே சொல்கிறாங்க, ரம்யா நீ என்ன அந்த மாஸ்க்கை போடவே இல்லை, அதுக்குள்ளேயும் போய் கதவை திறக்கிற பற்றி, ஆமாம் நான் இதை மறந்தேட்டேன் பற்றி, அவங்க ரெண்டு பேரும் பண்ணின கொடுமையில் என்னெல்லாம் மறந்துட்டேன் பாரு, சீக்கிரம் அந்த மாஸ்க்கை கொடு ரியா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்க்கை வாங்கி மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அச்சசல் தீபா மாதிரியே இருக்கிறாங்க பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கதவை திறந்து விட்றாங்க. அப்போ மைதிலி உடனே கேட்குறாங்க, தீபா உள்ளே வந்து என்ன தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நாங்கள் எவ்வளோ நேரம் தான் கதவை தட்டுறது, அத்தை வேறு அங்கே டைம் ஆயிட்டுன்னு சொல்கிறாங்க, தீபா வா தீபா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி பார்த்தீங்கன்னா தீபாவோட கையை வந்து பிடிக்கிறாங்க. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா கையை வந்து உதறி விட்றாங்க. அப்போ மைதிலி உடனே ரம்யா கிட்ட கேட்குறாங்க, உனக்கு என்ன தான் ஆச்சு தீபா, நீ காலையிலேருந்து ஏன் அப்படி இருக்கிற, என் கையை தொட்டாலே வந்து கையை வந்து உதறி விட்ற, உனக்கு என்ன தான் ஆச்சு, நீ வந்து பழைய தீபா மாதிரியே தெரியலையே, உன்னோட மூஞ்சில் வந்து ஏதோ ஒரு மாற்றம் ஒன்று தெரியுது அப்படின்னு மைதிலி வந்து கேட்குறாங்க. அப்போ ரம்யா உடனே நினைக்கிறாங்க, ஒரு மைதிலிக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிச்சிருச்சோ, நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு ரம்யா பார்த்தீங்கன்னா ரம்யா மூஞ்சில் வந்து லைட்டாக பயம் ஒன்று வருது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு அபிராமி வந்து வராங்க. மீனாட்சி மைதிலி உங்கள் ரெண்டு பேரையும் எதுக்கு அனுப்புனா, நான் தீபா வந்து அழைச்சிட்டு வரதுக்கு தான் அனுப்புனேன், ஆனால் நீங்கள் என்னடான்னா தீபா கடந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன தீபா ரெடி ஆகிட்டியா, சீக்கிரம் வா தீபா போகலாம் அப்படின்னு அபிராமி வந்து கூப்பிட்றாங்க. அப்போ தீபா உடனே சொல்கிறாங்க, அதான் நான் ரெடி ஆகிட்டேன் வாங்கத்த போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் பார்த்தீங்கன்னா அபிராமி கூட வராங்க.
அப்போ உடனே அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா அம்பிகாவை காணணுத்தோட தேடுறாங்க. அப்போ உடனே மீனாட்சி கிட்ட வந்து கேட்குறாங்க, அம்பிகாவை பாத்தியா அப்படின்னு. அதுக்கு உடனே மீனாட்சியும் மைதிலியும் சொல்கிறாங்க, அவங்க வந்து ரெஸ்ட் ரூம் போனாங்க, தீபாவோட ரெஸ்ட் ரூமுக்கு தான் போனாங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ரம்யாவோட மூஞ்ச வேறு மாதிரி மாறிடுது. அப்போ உடனே மைதிலி வந்து ரம்யா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன தீபா உன்னோட ரூமில் தானே இருந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, என்னோட ரூம்லாம் இல்லை, ரெஸ்ட் ரூம் வந்தாங்க தான், ஆனால் வந்துட்டு அப்பயே அவங்க போய்த்தாங்க. என்னது அப்பயே போய்த்தாங்களா அப்படின்னு அபிராமி வந்து கேட்குறாங்க. ஆமா அத்தை, அவங்க வந்து அப்பயே போய்த்தாங்க அத்தை. சரி தீபா, நீ சொல்கிற மாதிரி அவங்க வந்து அப்பயே வந்திருந்தா அவங்க வந்து இங்கே தானே எங்கேயாச்சும் இருக்கணும் அப்படின்னு ரம்யா கிட்ட வந்து அபிராமி வந்து கேட்குறாங்க. அப்போ ரம்யா உடனே சொல்கிறாங்க, அத்தை அவங்களுக்கு ஏதோ ஃபோன் வந்துச்சு அத்தை, அந்த ஃபோன் பேசிக்கிட்டு அவங்க வந்து வெளியில் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்கள பார்க்கல, நான் வந்து இங்கே மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதனால வந்து எங்கே போனாங்கன்னே தெரியலத்த அப்படின்னு ரம்யா வந்து அபிராமி கிட்ட வந்து சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ ஆனந்த் வராங்க. என்னப்பா கார்த்தி அழைச்சிட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ஆனந்த் வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் கார்த்தி அழைச்சிட்டு வந்துட்டேம்மா, கார்த்தி வந்து மணமேடையில் தான் உட்காந்துருக்கான், நீங்கள் மொதல் தீபா அழைச்சிக்கிட்டு போங்கம்மா அப்படின்னு ஆனந்த் வந்து சொல்கிறாங்க. அபிராமி பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. ரம்யாவும் கார்த்தியும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் மணமேடையில் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ ஐயர் பார்த்தீங்கன்னா மந்திரமெல்லாம் ஓதிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப நேரமாக வந்து கார்த்தியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரம்யா வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க, இந்த ஒரு நாளுக்காக தானே நான் எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டேன், அந்த ஒரு நாள் வந்து இன்றைக்கி வந்து என் கனவெல்லாம் இன்றைக்கி பழிக்க போகுது, எப்படியோ நான் ஆசைப்பட்ட மாதிரி கார்த்தி வந்து என் கழுத்தில் வந்து தாலி கட்ட போகிறாங்க, இதை விட சந்தோஷம் அந்த உலகத்தில் வந்து எனக்கு வேறு சந்தோஷமே இல்லை அப்படின்னு ரம்யா வந்து அந்த இடத்துல நினச்சிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் இன்ஸ்பெக்டர் சரவணனை தான் காமிக்கிறாங்க. சரவணா பார்த்தீங்கன்னா கார்த்திக் அதில் வந்து ஏதோ வந்து சொல்கிறாங்க. அப்போ கார்த்திக் உடனே கேட்குறாங்க, என்ன சரவணா இந்த மாதிரி ஆகி போச்சு அப்படின்னு. அப்போ ரம்யாவுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கி வாரி போடுறது, ஒருவேளை தீபா வந்து தப்பிச்சு வந்துட்டாலோ இல்லை தீபா வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பத்தில் வந்து அங்கே உட்காந்துருக்காங்க. அப்போ சரவணா இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, கார்த்திக் அதில் வந்து அந்த ரம்யாவும் ரியாவும் இந்த மண்டபத்துக்குள்ளே தான் ஒளிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரம்யாவுக்கு பார்த்தீங்கன்னா வாரி தூக்கி போட்டுருது. அப்போ சரவணா உடனே கார்த்திக் வந்து கேட்குறாங்க, கார்த்திக் இங்கே சந்தேகப்படுற மாதிரி நீங்கள் யாராச்சும் பார்த்தீங்களா அப்படின்னு. அதுக்கு உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, சார் நாங்கள் வந்து அப்படிலாம் யாரையுமே பார்க்கல, ஆனந்துக்கிட்டே நான் கேட்டேன், அவனும் யாரையுமே பார்க்கலன்னு சொல்லிட்டான். அப்படி ஒருவேளை யாராச்சும் வந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் சார், நீங்களும் எதுக்கும் இந்த மண்டபம் ஃபுல்லாகவே நீங்கள் தேடி பாருங்கள் சார் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா சரவணா வந்து அங்கேருந்து போயிட்டு கான்ஸ்டபிளெல்லாம் விட்டு மண்டபம் ஃபுல்லாமே தேடி பார்க்குறாங்க. அப்போ ரியா என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸ் இருக்கிறத பார்த்துட்டு முக்காடு போட்டுக்கிட்டு ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. ஐயோ இங்கே இருந்தால் நம்ம மாட்டிக்கிட்டோமே, நம்ம போய்ட்டு வேறு எங்கேயாச்சும் ஒளிஞ்சிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரியா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. அப்போ ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா மாதிரியே வாய்ஸில் பேசி கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க, அவங்க வந்து உங்கள் காதில் என்ன சொன்னாங்க அப்படின்னு. அப்போ கார்த்திக் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து நினைக்கிறாங்க, எல்லாமே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தான், எப்படியும் கார்த்தி நீங்கள் வந்து என் கழுத்தில் தாலி கட்டிட்டா மட்டும் போதும், அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிடுவேன், எனக்கு வந்து அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சி ரம்யா பார்த்தீங்கன்னா அதை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தீபா தான் காட்டுறாங்க. ஆட்டோவில் வந்து நேராக வந்து மண்டபத்தில் வந்து இறங்கிடுறாங்க. இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா கார்த்திக் சார் அப்படின்னு காத்துறாங்க. அதை பார்த்த உடனே கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க, என்னடா ரெண்டு தீபாவா அப்படின்னு நினச்சி. கார்த்திக் மட்டும் இல்லைங்க, மண்டபத்தில் உள்ள அனைத்து பேருமே பார்த்தீங்கன்னா தீபா பார்த்து ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா ரெண்டு தீபா இருக்காங்களே, இதில் யார் தீபா அப்படின்னு நினச்சி. அப்போ கார்த்திக் பார்த்தீங்கன்னா மணமனை விட்டு எழுந்திரிச்சிடுறாங்க, மாலை எல்லாமே கிளட்டிடுறாங்க. அப்போ கார்த்திக் உடனே நினைக்கிறாங்க, இது என்னடா புது குழப்பமா இருக்குது, இவங்க ரெண்டு பேரில் யார் தீபா, யாருன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கார்த்திக் வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க.
அப்போ தீபா உடனே வந்து சொல்கிறாங்க, கார்த்திக் சார் நான் தான் உங்கள் தீபா, அவளை நீங்கள் நம்பாதீங்க, அவள் வந்து ரம்யா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரம்யாவும் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சார் நான் தான் உங்கள் தீபா, அவள் தீபாவே இல்லை, நான் தான் உண்மையான தீபா அப்படின்னு ரம்யாவுமே சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கன்ஃபியூஷன் ஆகுறாங்க. இல்லை யார் தான் தீபா அப்படின்னு கார்த்திக் வந்து ரொம்பவே குழப்பம் வந்துடுது அந்த இடத்துல. அப்போ ரம்யா உடனே சொல்கிறாங்க, கார்த்திக் சார் உண்மையிலே உங்கள் தீபா வந்து நான் தான், அவள் யாருன்னே தெரியல, தீபா மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு பணத்துக்காக வந்திருக்கா, யாருடி நீ என்னோட கார்த்திக் சாரை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக நீ பணத்துக்காக வந்திருக்கிறியா அப்படின்னு ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா பார்த்து கேட்குறாங்க. அப்போ தீபா உடனே சொல்கிறாங்க, ஏன்டி ரம்யா பல கேவலமாக நடந்துக்கிறா, அவள் வேறு யாருமே இல்லைங்க ரம்யா தாங்க, அவள் மூஞ்சிலேருந்து மாஸ்க் ஓட்டியிருக்காங்க, என்ன வந்து ஒரு பழைய குடோனில் வந்து கடத்தி போட்டு வச்சிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சரவணா இன்ஸ்பெக்டருமே வந்தாங்க. அவங்க என் பக்கத்தில் வந்து கூட அவங்க வந்து என்னால் கண்டுபிடிக்க முடியல, ஏன்னா என் கை கால் பூரா கட்டி போட்டு வச்சிருந்தாங்க, அதனால் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ நான் வந்து அந்த ரவுடிங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு அந்த பாலடைஞ்ச குடோனில் வந்து தப்பிச்சு இங்கே ஓடி வந்துட்டேன் கார்த்திக் சார் அப்படின்னு நடந்த உண்மை எல்லா உண்மையும் தீபா பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து தெளிவாக சொல்கிறாங்க. இப்போ வேறு யாருமே இல்லை, ரம்யா தான் உங்களை ஆசைப்பட்டு இவ வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் அந்த மண்டபத்துக்கு வந்திருக்கா, அது மட்டும் இல்லை ரியாவுமே இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு தீபா வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, கார்த்திக் சார் இவளை நம்பாதீங்க, நான் தான் உண்மையிலேயே தீபா, இவ தான் ரம்யா, இவ வந்து வேணுக்கும்னே பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா உங்களை அடையிறதுக்காக அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே பெரிய சண்டை வருது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல. இதை பார்த்துக்கிட்டு இருந்த மைதிலி மீனாட்சியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கன்ஃபியூஷன் ஆயிடுறாங்க. அவங்களுக்குமே ரெண்டு பேருக்கும் குழப்பம் வந்துடுது. உண்மையிலேயே மணப்பெண்ணா இருக்கவ தான் தீபாலா, இல்லை இப்போ புதுசாக ஒருத்தி வந்திருக்காள் அவ தான் தீபாலா அப்படின்னு மீனாட்சிக்கு பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷன் வந்துடுது. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ அந்த மணப்பெண்ணா இருக்காள் அவ மேலே தான் டவுட்டாக இருக்குது, ஏன்னா அவள் தான் வந்து கை காலை எதையுமே தொட விட மாட்டேங்கிறா, காலையிலேருந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்கா, அது மட்டும் இல்லை நம்ம போட்ட மோதிரத்தையுமே காணோம், அவள் வந்து பழசெல்லாம் மறந்துட்டேன்னு வேற சொல்கிறா, எனக்கு என்னமோ அவன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு மைதிலி வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் மைதிலி எனக்குமே அவன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, நம்ம தீபா இருந்தால் அவள் கண்டிப்பாக வந்து கையை வாங்கி அரைஞ்சிருக்க மாட்டா, அவளோட நடவடிக்கையெல்லாம் நானும் காலையிலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், ஆனால் தீபா மாதிரியே அவள் நடந்துக்கல, கண்டிப்பாக எனக்கு என்னமோ அவள் தான் ரம்யா மாதிரி இருக்கும்னு தோணுது அப்படின்னு மீனாட்சியும் மைதிலியும் ஒரு பக்கம் பேசிக்கிறாங்க. அப்போ மைதிலி உடனே சொல்கிறாங்க ரம்யா பார்த்து, உன் பக்கத்தில் நிற்கிறாங்களே கார்த்தி, அவள் தான் உண்மையிலேயே வந்து தீபா இல்லை, அவள் தான் ரம்யா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா, கார்த்தி உங்களை யாரையுமே நம்பாதீங்க கார்த்திக் சார், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் மேலே வந்து பழியை தூக்கி போடுறாங்க, இவங்க ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் என் மேலே வந்து இப்படியெல்லாம் அபாண்டமாக பொய் சொல்கிறாங்க கார்த்திக் சார், தயவு செஞ்சு என்னை நம்புங்க கார்த்திக் சார், நான் தான் தீபா, அவள் தீபாவே இல்லை கார்த்திக் சார் அப்படின்னு ரம்யா வந்து நடிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போ உடனே அபிராம் வந்து கேட்குறாங்க, ரெண்டு பேரில் யார் தீபான்னு மொத்தம் சொல்லி தொலைங்க, எனக்கு தலையை பிச்சுக்கலாம்னு தோணுது. அப்போ உடனே ரம்யா பார்த்தீங்கன்னா, அத்தை உண்மையிலேயே நான் தான் உங்கள் தீபா, அவளை நீங்கள் நம்பாதீங்க அத்தை, அவள் தீபாவே இல்லை, அவள் தீபா மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்திருக்கவ, நீங்கள் தானத்தை எனக்காக சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு கோயிலுக்கு போய்த்து பட்டு புடவையெல்லாம் கொண்டாந்து கொடுத்தீங்க அப்படின்னு ரம்யா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க எல்லாருமே சாமியாக அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே அபிராம் வந்து சொல்கிறாங்க, கார்த்தி எனக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது கார்த்தி, நீயே சொல்லு கார்த்தி, ரெண்டு பேரில் யாரும் உன் பொண்டாட்டி அப்படின்னு. அப்போ கார்த்தியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ கார்த்தி உடனே அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா எனக்குமே ஒன்றும் புரியலம்மா, ரெண்டு பேரையும் பார்க்கும்பொழுது ஒரே மாதிரியா இருக்குதுமா, ஆனால் அச்சசல் நம்ம தீபா மாதிரியே இருக்கிறாங்க ரெண்டு பேருமே, ஆனால் அதில் யார் உண்மையான தீபான்னு நம்ம தாம்மா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கார்த்திக் வந்து அவங்க அம்மா அபிராமி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, கார்த்தி என்ன கார்த்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் பக்கத்தில் இருக்க தீபாவே இல்லை, அவள் தான் ரம்யா, அவளை வந்து கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுங்க, நீங்கள் வேணா அவள் கையை வந்து பாருங்கள், நீங்கள் வந்து போட்டிங்கல்ல மோதிரம், அந்த மோதிரம் வந்து அவள் கையில் இல்லை, இந்த நிற்கிறாள் தீபா அவ கையில் தான் இருக்குது, தீபா மோதிரத்தை காட்டு தீபா அப்படின்னு மைதிலி வந்து சொல்கிறாங்க. அப்போ தீபாவும் பார்த்தீங்கன்னா அந்த மோதிரத்தை வந்து கார்த்திகிட்ட வந்து காட்டுறாங்க. இதை பார்த்த உடனே ரம்யா பார்த்தீங்கன்னா அழுது நடிக்க ஆரம்பிச்சாங்க. நேற்றுலேருந்து நைட்லேருந்து என் மோதிரத்தையே காணலை, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்னோட மோதிரத்தை வந்து எப்படியோ வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போய் கொடுத்துருக்காங்க, சத்தியமாக அவள் தீபாவே இல்லை கார்த்திக் சார், நான் தான் உண்மையான தீபா அப்படின்னு ரம்யா வந்து சொல்கிறாங்க. அப்போ மைதிலி பார்த்தீங்கன்னா ரம்யா சொன்னதை கேட்டு ரொம்பவே கோவம் வந்துருது. எங்களை பார்த்தா திருடி மாதிரி தெரியுது, அந்த வீட்டில் வந்து திருடுறதுக்கு நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்றியா, நீ மொதல் வெளியில் போடி, நீ தாண்டி தீபாவே இல்லை, நீ தாண்டி இங்கே இருந்த பணத்துக்காக வேச போட்டு கார்த்திக் அடையிறதுக்காக இப்படி வீட்டுக்குள்ளே வந்திருக்க, உன்னை மொதல் வீட்டை விட்டு வெளியிலேருந்து அனுப்புனா எல்லாமே சரியாயிரண்டி அப்படின்னு மைதிலி வந்து ரொம்ப கோவத்தோட சொல்கிறாங்க ரம்யாவை பார்த்து. அப்போ அபிராமி உடனே கார்த்திகிட்ட கேட்குறாங்க, கார்த்தி இங்கே என்னதான்ப்பா நடக்குது, நீ தான்ப்பா எப்படியாவது உண்மையான தீபா வந்து கண்டுபிடிக்கணும், இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் தான் தீபா நான் தான் தீபான்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு உண்மையில யார் தான் தீபான்னு தெரியலப்பா, சத்தியமாக உங்க கூட நான் பேசிக்கிட்டு தானே நீ தான்ப்பா உண்மையான தீபாவை கண்டுபிடிக்கணும், நான் மைதிலி சொல்கிறத நம்புறதா இல்லை தீபா தீபான்னு சொல்கிறாங்களே இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி, இல்லை இவங்க சொல்கிறத நம்புறதா, நீ தான்ப்பா மொதல் கண்டுபிடிக்கணும். அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்கம்மா, கண்டிப்பாக நான் வந்து ரெண்டு பேரில் யார் தீபான்னு நான் சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேம்மா. அப்போ உண்மையிலேயே தீபா என்ன பண்ணுறாங்கன்னா அபிராமி கிட்ட வந்து கேட்குறாங்க, அத்தை உண்மையிலேயே நான் தான் உங்கள் தீபா, என் மூஞ்ச பார்த்து மாற்ற தெரியல அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, அத்தை உண்மையிலேயே நான் தான் உங்கள் தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி பார்த்தீங்கன்னா செம டென்ஷன் ஆயிடுறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, உங்கள் ரெண்டு பேரில் யார் தீபானே என்னால் சத்தியமாக கண்டுபிடிக்க முடியல, ஆனால் போலி தீபா யாராக இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லிடுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நான் கண்டிப்பாக தந்துடுறேன், எவ்வளோ பணம் வேணும்னாலும் சொல்லு, அதை வந்து இப்போ இந்த இடத்துல நான் செக்காக கொடுத்துட்றேன் அப்படின்னு அபிராமி வந்து சொல்கிறாங்க. அப்போ ரம்யா உடனே நினைக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம மட்டும் நடிக்காமல் இருந்தோம்னா நம்மளை எப்படியும் கண்டுபிடிச்சிருவாங்க போருக்கு, இந்த இடத்த விட்டு அனுப்பிடுவாங்க போருக்கு, கார்த்தி வந்து நம்ம கழுத்தில் தாலி கட்டுற வரைக்கும் எப்படியாவது நம்ம நடிச்சு தான் ஆகணும் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா, அத்தை உண்மையிலே நான் தான் உங்கள் தீபா, நீங்கள் என் கூட எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நான் தான் உங்கள் காலடியில் வந்து தாலியை கழட்டி வச்சது அப்படின்னு ரம்யா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா தீபா வந்து செமையாக கோவப்படுறாங்க. அப்போ அபிராமி உடனே கேட்குறாங்க கார்த்திகிட்ட, கார்த்தி இந்த பொண்ணுமே கரெக்டாக சொல்லுது, அந்த பொண்ணுமே எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லுது, ஆனால் யார் தீபான்னு தான் எனக்கு தெரியல, எப்படி தான் கார்த்தி நம்ம மொத்தம் கண்டுபிடிக்கிறது? அப்போ கார்த்தி உடனே என்ன பண்ணுறாங்கன்னா மைதிலி வந்து கூப்பிட்றாங்க. மைதிலியை கூப்பிட்டு காதில் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அப்போ உடனே மைதிலி, ஆமாம் கார்த்தி இந்த விஷயத்தை பண்ணுனா கண்டிப்பாக வந்து நம்ம தீபா கண்டுபிடிச்சிடலாம், இது வந்து உண்மையிலேயே சூப்பரான விஷயம் கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிட்டு ஒரு முருகர் போட்டாவை எடுத்துகிட்டு வராங்க. அதை எடுத்துகிட்டு வந்து கார்த்தி கையில் வந்து கொடுக்குறாங்க. அப்போ கார்த்தி பார்த்தீங்கன்னா அந்த முருகர் போட்டோ வாங்கி, நீங்கள் ரெண்டு பேரில் யார் தீபான்னு இந்த முருகனை பார்த்து பாடுங்க, அதுக்கப்புறம் வந்து நானே கண்டுபிடிச்சிடறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த முருகன் படத்தை பார்த்த உடனே. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அப்படி சொன்னதோட அதை நினச்சி தீபா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ தீபா உடனே சொல்கிறாங்க, கார்த்திக் சார் நான் கண்டிப்பாக பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் போட்டோவை பார்த்து தீபா பார்த்தீங்கன்னா மனம் உருகி பாடுறாங்க. இதை பார்த்துட்டு அங்கே இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே மீனாட்சி மைதிலி சொல்கிறாங்க, கண்டிப்பாக இவ தான் தீபான்னு நம்ம சொன்னோம்ல, ஆனால் கார்த்திக் தான் கேட்கல, உண்மையிலே இவ தான் தீபா அப்படின்னு சொல்லி மீனாட்சி மைதிலி அந்த இடத்துல ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, அந்த தீபா வந்து பாட சொல்லியாச்சு, இப்போ நீ தான் தீபான்னு சொன்னியல, இப்போ நீ பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரம்யா உடனே கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க, நான் எங்கே பாடுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்திக் உடனே கேட்குறாங்க, உண்மையிலேயே நீ தீபாவாக இருந்தால் நீ பாடு அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே ஒளிஞ்சு நின்று மாடியிலேருந்து ரியா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ உடனே ரியா வந்து நினைக்கிறாங்க, இப்போ வசமாக கார்த்திகிட்ட வந்து சிக்கிக்கிட்டா, இனிமே இவளால் வந்து தப்பிக்க முடியாது, நம்மளாச்சும் எப்படியாச்சும் தப்பிச்சிடும் அந்த மண்டபத்துலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ரியா பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்தை விட்டு உடனே அங்கேருந்து தப்பிக்கிறாங்க.
அப்போ ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா மாடியில் திரும்பி பார்க்குறாங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கேருந்து குடுகுடுன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரம்யா உடனே மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க, அடி பாவி, இப்படி பாதியில் விட்டுட்டு அம்போன்னு ஓடிக்கடி, என்ன இருந்தாலும் கடைசி வரைக்கும் கூட இருப்பேன்னு சொன்னியே, ஆனால் இப்படி நட்டாத்தில் விட்டுட்டு ஓடிட்டே, கார்த்தி வேற என்னை கண்டுபிடிச்சிட போகிறானே, இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே அப்படின்னு ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப பயத்தில் இருக்காங்க. அப்போ கார்த்திக் உடனே ரம்யா பார்த்து கேட்குறாங்க, அப்போ உண்மையிலேயே நீ தீபா இல்லை, உண்மையை ஒத்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா அப்படியே மௌனமாக நிற்கிறாங்க. அப்போ தீபா என்ன பண்ணுறாங்கன்னா ரம்யா பக்கத்தில் வந்து ரம்யா கன்னத்திலே பலார்னு அறையிறாங்க. ரம்யா விட்டு அறையிலேயே அந்த மாஸ்க் மாட்டியிருப்பாங்கல்ல, அது பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வந்து விழுந்துருது. அதை பார்த்த உடனே அபிராமியும் மைதிலி மீனாட்சி அங்கே இருக்கவங்க எல்லாருமே செம்மையா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே தீபாவோட அம்மா ஜானகி வந்து நினைக்கிறாங்க, அதனால தான் நம்ம கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொன்னப்போ கூட இப்போ வந்து நிறுத்தக்கூடாதுன்னு சொன்னாலா, அத்தை செத்தாலும் பரவாயில்ல என் கல்யாணத்தை வந்து நடத்தியே தீருங்கன்னு சொன்னாலா, இப்போ தான் புரியுது, நம்ம தீபாவாக இருந்தால் அவள் கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமியுமே நினைக்கிறாங்க, அதனால தான் நம்ம கூப்பிட்டதுக்கெல்லாம் இவ வந்து வரலன்னு சொன்னாலா, இப்போ தான் தெரியுது, நம்ம தீபாவாக இருந்தால் அவள் கண்டிப்பாக வந்திருப்பா, இப்போ உண்மையிலேயே ரம்யாவாக இருந்ததுனால தான் நம்ம கூப்பிட்டதுக்கு எதுக்குமே வெளியில் வந்து வர முடியுதுன்னு சொன்னான். அப்போ உடனே மீனாட்சி மைதிலியும் கூட சொல்கிறாங்க, அத்தை உண்மையிலேயே மீனாட்சி வந்து இவ வந்து அரைஞ்சிட்டாத்த, நம்ம தீபா இருந்தால் வந்து கண்டிப்பாக அரைஞ்சிருக்க மாட்டா, இவ ரம்யாங்கிறதுனால தான் நம்ம மீனாட்சியவே அரைஞ்சிட்டா, இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது, இவ கண்ணத்திலே பலார் பலார்னு வைக்கணுத்த அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் பார்த்தீங்கன்னா ரம்யா கண்ணத்திலே பலார் பலார்னு அரைகிறாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, மீனாட்சி உன்னோட பங்குக்கு நானும் கொஞ்சம் அரைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலியும் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட கண்ணத்திலே பலார் பலார்னு அரைகிறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்கிட்டயுமே அடி தாங்க முடியாமல் வழியில் வந்து கத்துறாங்க, ப்ளீஸ் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி. அப்போ மீனாட்சி பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாங்க, தீபா என்னை மன்னிச்சிரு தீபா, நீனு நினச்சி நான் உன்னை வந்து தப்பாக நினச்சிட்டேன், என்னோட தீபா வந்து இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனால் அந்த ரம்யா வந்து என்னை கண்ணத்திலே அரைஞ்சிட்டா, அது வந்து உண்மையிலே நீ தான் அரைஞ்சேன்னு நினச்சி நான் உன்னை வந்து ரொம்ப தப்பாக நினச்சிட்டேன் தீபா, ஆனால் அந்த ரம்யா வந்து சும்மா விடக்கூடாது தீபா, என்ன அரைஞ்சிட்டால இப்போ வந்து கண்டிப்பாக உயிரோட எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூணு பேருமே மாற்றி மாற்றி ரம்யா வந்து அடிக்கிறாங்க. அப்போ அபிராமி உடனே சொல்கிறாங்க, நீங்கள் மூணு பேரும் அடிச்சதெல்லாம் போதும், நீங்கள் அடிக்கிற அடியில் அவள் வந்து இங்கேயே சேர்த்து தொலைஞ்சிட போகிறா, இவளெல்லாம் பிடிச்சி போலீஸில் தான் கொடுக்கணும், அதுவும் இவ நிரந்தரமாக வெளியிலே வர முடியாத மாதிரி கொடுக்கணும், ஏன்னா சொந்த அப்பாவே அந்த ரம்யா வந்து கொல்ற அளவுக்கு முயற்சி பண்ணிட்டா, அதனால இவெல்லாம் ஜென்மத்துக்கும் வெளியே வரக்கூடாது, இவளுக்கெல்லாம் தூக்கு தண்டனை தான் கிடைக்கணும் அப்படின்னு அபிராமி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக் உடனே அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா எனக்கு ஆரம்பத்துலேருந்தே டவுட் வந்துச்சுமா இவங்க மேலே, கண்டிப்பாக தீபா இல்லைன்னு எனக்கு அப்பயே தெரியும் மோதிரம் இல்லாதப்ப, ஆனால் இருந்தாலும் என்னத்தை கேட்குறேன்னு தான் நான் பல நேரம் அமைதியாக இருந்தேன், ஆனால் இப்போ உண்மையெல்லாம் தெரிஞ்சுட்டு இதுக்கப்புறம் அந்த ரம்யா வந்து சும்மா விடக்கூடாதம்மா, இவளை சும்மா விட்டோம்னா கண்டிப்பாக நம்ம தீபாவுக்கு வந்து ஆபத்து மேலே ஆபத்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, அம்மா அம்பிகா மேடம் வேறு தீபா ரூமுக்கு போனாங்க, அவங்க மொதல் எங்கன்னு கேளுங்கம்மா அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கேட்குறாங்க ரம்யா கிட்ட, அம்பிகா எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து உண்மையெல்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் போட்ட வேஷத்தை வந்து அம்பிகா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, அதனால வந்து தீபா ரூம்லேயே கட்டி போட்டு வச்சிருக்கோம், அவங்க வந்து மேலே மாடியில் தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அபிராமிக்குமே ரொம்ப கோவம் வந்துருது. அபிராமி பார்த்தீங்கன்னா தீபாவோட கன்னத்திலே அடிக்கிறாங்க, அடி பாவி இப்படி போய்ட்டு அவங்களை கொல்ல பாத்தியடி.